வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம். எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. எனது யூடியூப் சேனல் எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். சென்ற பதிவில் நாம் சைவத்தில் வள்ளலார் எந்தளவு ஆழங்கால் பட்டிருந்தார் என்பதை பற்றி பேசியிருந்தோம். அதில் நான் சொல்லியிருந்தேன், அவர் முருகனை பற்றி ஒரு சிறப்பான பாடல் பாடியிருக்கிறார் என்று. அந்த பாடலை இப்பொழுது நாம் பார்ப்போம். அதற்கு முன்பாக சன்மார்க்கத்தில் ஏற்கனவே அடிப்படை தகுதிகளை நாம் பார்த்திருக்கிறோம். அதில் இன்னும் இரண்டு தகுதி இரண்டு மூன்று தகுதிகளையும் சேர்த்து கொள்ளுங்கள். அது என்னவென்றால், வள்ளலார் சொல்லுகிறார், சாதி மத மதங்களில் லட்சியம் வைக்காதீர்கள் என்று சொல்கிறார். நாம் அதில் லட்சியம் அதிகமாக வைத்திருக்கும் பொழுது எனது என்னுடைய இதுதான் உயர்வானது, உங்களதெல்லாம் தாழ்ந்தது போன்ற அந்த எண்ணங்கள் வரும் என்கின்ற காரணத்தினால்தான் அந்த காலத்திலேயே சொல்லியிருக்கிறார். இன்று உலகத்தில் நடக்கும் போர்கள் எல்லாம் உங்களுக்கு எதனால் நடக்கிறது என்று என்னை காட்டிலும் உங்களுக்கு அதிகமாக தெரியும். நாம் அதில் சென்று பேச வேண்டாம், அரசியல் பேச வேண்டாம், அவசியமும் இல்லை. பொதுவாக மனதில் இருத்தி கொள்ளுங்கள், சாதி மதங்களில் லட்சியம் வைக்க வேண்டாம். நாம் மனிதம், எல்லாத்தையுமே உயிர், உயிர் இரக்கம், எல்லாமே உயிர், எல்லா உயிர்களுக்குள்ளும் கடவுளுடைய ஆன்மா, ஆன்மா தான் எல்லா உயிர்களிலும் இருக்கிறது. நாம் ஒவ்வொரு உயிரையும் கடவுளின் உயிராகவே, உயிருள் யாம் எம்முள் உயிர், அப்படி தான் வள்ளலார் சொல்கிறார். உயிருள் யாம் எம்முள் உயிர். ஸோ ஒவ்வொரு உயிரையும் நம் உயிராக நேசிக்கும் அந்த மனோபக்குவத்திற்கு வர வேண்டும் என்று சொல்கிறார். ரெண்டாவது, கடவுள் ஒருவரே என்ற சிந்தனையில் இருங்கள். கடவுள் ஒருவர், எல்லா சமயங்களும் மதங்களும் அதைத்தான் சொல்கின்றன, கடவுள் ஒருவர். இவர் என்ன சொல்கிறார், அதை ஒரு ஜோதி வடிவமாக சொல்கிறார், அருட்பெரும் ஜோதி. அதையே வந்து மந்திரமாக நாம் அருட் நாம் முதலில் சொல்லும்போது, ஆரம்பிக்கும் போது, வீடியோவின் ஆரம்பத்தில் நான் சொன்னேன், அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இதற்கு பலவிதமான அர்த்தங்கள் இருக்கின்றன. இவர் என்ன இதை என்ன சொல்ல வருகிறார்னா, கடவுள் ஜோ பெரிய ஜோதி வடிவ ரூபத்தில் ஒவ்வொரு மனிதர்களின் ஆன்மாவுக்குள் ஜோதியாக இருக்கிறார். அது எப்படி என்றால், இதற்கு என்ன விளக்கம் என்றால், சிறிய தயவை கொண்டு பெரிய தயவை பெற வேண்டும். நாம் செய்யும் சின்ன சின்ன தயவுவின் மூலமாகவே அந்த கடவுள் தயை தயை தயவோடு இருப்பவர்களை அவர் தய கடவுளை அடைவதற்கு சரியான வழி தயவு. ஸோ சிறிய தயவை கொண்டே பெரிய தயவை பெற வேண்டும் என்று சொல்கிறார்.
இதை பற்றிய விளக்கம் இன்னும் சிறப்பாக நாம் ஒரு பதிவாகவே வரும். அதை அதில் நாம் பார்ப்போம் இந்த மகா மந்திரத்திற்கான விளக்கம் என்ன என்று. இந்த மகா மந்திரத்தை நீங்கள் எப்பொழுது வேணாலும் சொல்லலாம். இதில் சொல்லும்போது உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கின்றன. இந்த அருட்பெரும் ஜோதி என்ற இந்த வேர்டு, இந்த ஒரு இந்த வேர்டுக்கே பலவிதமான மந்திர சக்திகள் இருக்கின்றன. ஏன் என்று சொன்னால் இதற்குள் ஆ இ உ ஏ இந்த நாலு விதமான எழுத்துக்கள் நீங்கள் உச்சரிக்கும் போது இதுக்குள்ளே இருக்கின்றன. ஒருவர் இடைவிடாமல் இதை சொல்லும் பொழுது மூலாதாரத்திலிருந்து கீழிருந்து சுவாசம் ஆட்டோமேட்டிக்காக மேலே மேலே ஏற ஆரம்பித்து விடும். இவர் நீங்கள் அந்த இதுக்குள்ளே அந்த விஷயம் இருக்கின்றன. இதை பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம். இதை நம்ம சொல்லும்போது வெறும் அதுக்குள்ளேயே அந்த அந்த எழுத்திலேயே மந்திரங்கள் இருக்கின்றன. இது வந்து வள்ளலார் சொல்கிறார். வள்ளலாருக்கு கடவுள் இதை கொடுத்ததாக அவர் திருவருட்பாவிலே எழுதியிருக்கிறார். இந்த மந்திரம் கடவுள் அவருக்கு கொடுத்தது. அதை நான் உலகத்தில் உள்ள அனைவரும் இன்புற்று வாழ வேண்டும் என்று தயவே நிறைவான வள்ளல் பெருமான் நமக்கு கொடுத்திருக்கிறார். இதன் பயன்பாடுகள் இதை பற்றி நாம் பின்னர் விரிவாக பேசுவோம். இதற்கு என்னென்ன அர்த்தங்கள் இருக்கின்றன, இதை எப்படி எப்படியெல்லாம் நாம் பயன்பாட்டுக்கு கொண்டு வரலாம் என்று பார்ப்போம். இப்பொழுது முருகப்பெருமானின் அந்த பாடலை பற்றி சொல்ல வந்தேன். இந்த ஜாதி மதங்களில் பற்று வைக்க வேண்டாம் என்று அவர் சமயத்தில் இருக்கும் பொழுதே இந்த பாடலில் உள்ளே அந்த வரிகள் வருகின்றன. அதை நீங்கள் படிக்கும்போது பாருங்கள். அதை நான் ஹைலைட் இட்டு படிக்கும்போது உங்கள் படித்து முடித்த பிறகு அது எங்கே வருகிறது என்று உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாசித்து காட்டுகிறேன். அப்பொழுது உங்களுக்கு புரியும் அவர் எதை சொல்ல வருகிறார் என்று. அதே மாதிரி கடவுள் ஒருவரே என்று இருங்கள், ஜாதி மதங்களின் மேல் பற்று வைக்க வேண்டாம். இது இது மட்டுமே போதும். தயவை வளர்த்து கொண்டு விட்டால் போதும். வேறு எந்த விதமான எந்த ஒரு குவாலிஃபிகேஷனும் பெரியதாக தேவையில்லை. சன்மார்க்கத்தில் வருவதற்கு முதன்மை அடிப்படை தகுதி தயவோடு இருங்கள். எல்லா உறவு எல்லா உயிர்களையும் நம் உயிர் போல் நேசியுங்கள். அதான் எல்லா உயிரையும் தம் உயிர் போல் நேசிப்பவன் எவனோ அவனே இறைவன் குடியிருக்கும் இடம் என்று வள்ளலார் சொல்லிவிட்டார். அதுதான் முடிந்த முடிவு. நீங்கள் அதுபோல் நேசிக்கும் ஒரு மனோபக்கம் உங்களுக்கு வந்துவிட்டார். இறைவன் உங்களுடன் இருக்கிறார். இப்போது நம்மளுடைய இருக்கிறார், நாம் அறியாமல் இருக்கிறோம். தயவோடு நாம் இருக்க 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 இறைவனை உள் உள் உள்முகமாக உணரலாம். வள்ளலாரின் அனைத்து கருத்துக்களுமே உள்நோக்கிய பயணமாகவே இருக்கின்றன, வெளியில் அல்ல. நாம் பக்தி மற்றவற்றில் செய்யும் பொழுது நாம் வெளியில் பயணிக்கின்றோம். இவருடைய மார்க்கம் உள்முகம். எல்லாமே நமக்கு உள்ளே உள்ள ஆன்மாவை, முதலில் ஆன்மாவை, ஆன்மா என்றே நம்மளுக்கு என்ன என்று தெரியவில்லை. முதலில் தன்னை உணர்தல், உள்முகமாக ஆன்மாவை உணர வேண்டும். பின்பு ஆன்மாவுக்குள் ஜோதியுள் ஜோதியாக இருக்கும் அருட்பெரும் ஜோதியை உணர வேண்டும். இதற்கெல்லாம் எப்படி உணர வேண்டும், இதை நாம் எப்படி இதையெல்லாம் வளர வேண்டும் என்பதை சிறப்பாக சொல்லியிருக்கிறார். நாம் இனி போக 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 அதை பற்றியெல்லாம் நாம் தெளிவாக விரிவாக பார்ப்போம். இந்த சப்ஜெக்ட் வெரி வைடு, அதாவது இது வந்து மிகவும் விரிந்து கொண்டே போகும். எடுக்க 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 விரிந்து கொண்டே போகும். ஆனால் சுலபம்.
நாம் படிப்படியாக போய்கிட்டே போய்க்கொண்டே இருக்கும்பொழுது நம்மளுக்கு அதே நம்மளை எடுத்து செல்லும். ஒரு அடி மட்டும்தான் நாம் வைக்க வேண்டும். மற்றவற்றை எல்லாம் வள்ளல் பெருமான் நம்மளை இழுத்து மேல் நோக்கி கொண்டு சென்று விடுவார். நான் இப்பொழுது நேரமாகி கொண்டிருப்பதால் அந்த பாடலை படிக்கிறேன். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறு நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாது இருக்க வேண்டும். பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும். மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். மருவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும். உனை மறவாத நிலை இருக்க மறவாத நிலை வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலம் ஓங்கு கந்தவேலே சண்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணியே. இந்த வரிகள் எல்லாம் பாருங்கள், எவ்வளோ அருமையான வரிகள் பாருங்கள். ஈ என்று நான் ஒருவரிடம் நின்று கேளாத இயல்பும், என்னிடம் என்னிடம் ஒருவர் ஈதிடுக என்றபோது அவருக்கு இலை என்று சொல்லாமல் இடுகின்ற திறமும், இறையாம் நீ என்றும் என்னை விடாத நிலையும், நான் என்றும் உள் நினைவிடா நெறியும், அயலார் நிதி ஒன்றும் நயவாத மனமும், மெய்நிலை நின்று நெகிழாத திடமும், உலகில் சீ என்று பே என்று நாய் என்று பிறர் தமை தீங்கு சொல்லாத தெளிவும், திறம் ஒன்று வாய்மையும் தூய்மையும் தந்து நின் திருவடிக்கு ஆளாக்குவாய். தாய் ஒன்று சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர் தலம் ஓங்கு கந்தவேலே தன்முகச் சுய துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முகத் தெய்வமணியே. இந்த பாடல் அவர் ஆரம்ப கல்வி படிக்கும்பொழுது எழுதிய பாடல். இந்த பாடலில் பாருங்கள், எல்லாம் வேண்டும் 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 என்று இருக்கும். நான் முந்தைய பதிவிலே சொல்லியிருப்பேன், வள்ளலார் எல்லாம் பாசிட்டிவ், எல்லாம் நேர்முகத்தன்மை கொண்டவர். இந்த வரிகளில் பாருங்கள், எல்லாம் வேண்டும் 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 என்றே இருக்கும். எதை சொன்னாலுமே நேர்முறையாக தான் சொல்லுவார். இந்த பாடல்களில் எவ்வளோ விஷயங்களை சொல்லியிருக்கார் பார்த்தீர்களா? முத்தாய்ப்பாக அந்த மூன்று அந்த வரிகளை நான் சொல்லிவிட்டு நேரமின்மை காரணமாக இந்த வீடியோவை முடிக்கிறேன். அடுத்த வீடியோவில் சன்மார்க்கத்திற்கான டிப்ஸ் நிறைய கொடுக்கலாம் என்று இருக்கிறேன். உங்களை நான் என்னால் எந்த அளவுக்கு உங்களை ஆசுவாசப்படுத்தி இதில் கொண்டு போக முடியுமோ எனக்கு தெரிந்த மட்டில் செய்து கொண்டிருக்கிறேன். வள்ளல் பெருமானுடைய ஆசியினால் இது சரியான முறையில் உங்களுக்கு ரீச் ஆகும் என்று எண்ணுகின்றேன். இதை விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன். இந்த வரிகளை பாருங்கள்.
மருவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும், மதி வேண்டும், நின் கருணை வேண்டும், நோயற்ற வாழ்வில் நாம் வாழ வேண்டும். பாருங்க, நோயற்ற வாழ்வு சொல்லிட்டாரா? மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மதத்தை என்ன சொல்றாரு? பேயின்னு சொல்றாரு. அதுலலாம் இப்போ வந்து எங்கே பக்தியில் இருக்கும்போதே சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. சைவத்தில் இருக்கும்போதே அவர் வந்து இதுக்கு சன்மார்க்கத்துக்கு வந்துட்டு இருக்காரு. ஏன்னா அவர் பிறக்கும் போதே முடிந்த முடிவான இந்த இதை பெறுவதற்காகவே வருவிக்க உற்றவர். இதெல்லாம் தெரியும். ஆனால் பக்தி நம்மளுக்கு வேண்டும் என்பதற்காக வேண்டியே அவர் சைவத்திலிருந்தே வந்து கொண்டே இருந்து அதை அப்டேட்டட் வெர்ஷனான சன்மார்க்கத்தில் வருகிறார். இதை நாம் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் எனக்கு மிகவும் பிடித்த வரி, ஈ என்று நான் ஒருவர் இடம் நின்று கேளாத இயல்பும். நாம் போய் ஒருவரிடம் போய் எனக்கு பணம் கொடுங்கள் என்று கேட்கக்கூடிய அந்த நிலை இல்லாத நிலையும், ஒருத்தர் வந்து நம்மகிட்ட வந்து பணம் கேட்குறாரு, பிறர் ஈதிடுக என்ற போது அவர்கிட்ட இல்லைன்னு சொல்லாமல் கொடுக்குற மாதிரி இருக்க ஸ்டேட்டஸ் எவ்வளோ பெரிய விஷயம். இன்னும் ஒன்று நல்ல வரிகள், சி என்று பே என்று நாய் என்று பிறர் தமை தீங்கு சொல்லாத தெளிவு. ஒருத்தர் வந்து நம்மளை வந்து அந்த மாதிரி பேசுகிற மாதிரி நிலைமையில் நம்ம இருக்கக்கூடாது. நம்ம நம்மளுடைய ஸ்டேட்டஸ் எல்லாமே வச்சுருக்கணும். எவ்வளோ பெரிய விஷயங்களை இது எப்போ ஆரம்ப கல்வி படிக்கும்போது, மேபி ஒன்றாம் கிளாஸோ ரெண்டாம் கிளாஸோ படிக்கும்போது இது வந்து அந்த வாத்தியார் வந்து என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்க, ப பாடத்தை கவனிக்காமல் இருக்கேன்னு சத்தம் போடும்போது அவர் எழுதி வச்சிருக்கிறத வாங்கி பார்க்குறாரு அந்த ஆசிரியர். இதை பார்த்துட்டு அவங்க அண்ணனை கூப்பிட்டு, சபாபதினு அவருடைய பேர், கூப்பிட்டு, அப்பா இந்த குழந்தைய வந்து இதுக்கு இந்த குழந்தைக்கெல்லாம் பாடம் எடுக்க முடியாது, தெய்வ குழந்தையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அப்போ எழுதின இந்த பாடல். நம்மளுக்கு இந்த வயதாகியும் ஏதாவது ஒரு பாடல் இது வரைக்கும் எனக்கு இது போலெல்லாம் கோர்வையாக எழுத முடியாது. எவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கார் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஞானம். இதை காட்டிலும் ஒரு ஞானம் நம்மளுக்கு வேறு என்ன வேண்டும்? இதையெல்லாம் நாம் படித்து உள்வாங்கி மேலும் பயணிக்க வேண்டும். இதையெல்லாம் நான் பொழுதுபோக்கிற்காக எவ்வளோ விஷயங்கள் என்று யூடியூப்பில் போய்கொண்டிருக்கின்றன. நாம் அதே யூடியூப்பை நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்துவோம். இன்னும் வள்ளலார் மிக பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறார். குவாண்டம் ஃபிசிக்ஸ் சொல்லியிருக்கிறார், கெமிக்கல் பாண்டிங் சொல்கிறாரு, இன்னமும் சயின்ஸ் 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 சயின்ஸை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்கிறார். சொல்லிக்கிட்டே போகலாம். என்னிடம் நிறைய விஷயங்கள் சொல்வதற்கு இருக்கின்றது. நீங்கள் எந்த அளவுக்கு எனக்கு என்கரேஜ்மெண்ட் கொடுக்குறீர்களோ அந்த அளவுக்கு நான் சொல்ல தயார். இது நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் வள்ளலாரின் வார்த்தைகள், இந்த பிச்சைக்காரனின் வார்த்தை அல்ல என்பதை மீண்டும் ஒரு முறை உங்களிடம் கூறிவிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.